ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர்பீடம் கோவில், இதில் பார்த்தீங்கன்னா ஆடிப்பூர திருவிழா வந்து நடக்க இருக்கிறதுனால இன்றைக்கி செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளூர் விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து லோக்கல் ஹாலிடே. இந்த லோக்கல் ஹாலிடே வந்து ஈடு செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய ஆகஸ்ட் 31ஆம் தேதி சனிக்கிழமை வந்து பள்ளி வந்து வேலை நாளாக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் 6ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை சொல்லியிருக்காங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்திரபீடம் கோவிலில் ஆடிப்பூர திருவிழா வந்து நடக்க இருக்கிறதுனால அங்கே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளூர் விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. மற்ற டிஸ்ட்ரிக் ஏதாவது லீவ் சொன்னாங்கன்னா நம்ம அந்த வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ எக்ஸாம்ஸ் வந்து இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிங்க. மிட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது அடுத்தடுத்து யூனிட் டெஸ்ட் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா அந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிங்க. Thank you for வாட்சிங்.